பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லா அல்லதி ஹதானா லில் இஸ்லாம் வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானல்லாஹ். சும்ம ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஹபீபினா வ நபியினா முஹம்மது இப்னி அப்துல்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். தொடர்ந்தர்ச்சியாக நாங்கள் பார்த்து கொண்டு வரக்கூடிய தொடர் பாட வகுப்புகளில் இன்றைய தினம் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அரபு மொழி ஆசிரியர் வழிகாட்டி தரம் பதிமூன்றினுடைய நாற்பத்தி ஆறாவது பக்கங்களிலே இடம்பெறக்கூடிய செய்திகளை பார்ப்போம். குறித்த அந்த பிடிஎஃப்லே நாற்பத்தி ஆறாவது பக்கத்தில் முஹம்மது காசிம் சையீத் லப்பை என்று இருக்கக்கூடிய அந்த தலைப்பை தான் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். முகம்மது காசிம் சையீதி லப்பை என்று இருக்கிறது. நாங்கள் இதனைத்தான் தமிழ் மொழியில் முகம்மது காசிம் சித்தி லப்பை என்று சொல்கிறோம். பொதுவாக இலங்கை ஆளுமைகள், இஸ்லாமிய ஆளுமைகள் சம்பந்தமான தொடரான இந்த பாட வகுப்புகளில் பல, அதாவது இஸ்லாத்திற்காக அல்லது சமூகத்திற்காக சேவை செய்த அறிஞர்கள், கல்விமான்கள், கற்றறிவாளர்களை பற்றித்தான் நாங்கள் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாங்கள் முகமது காசிம் சித்திரபையை பற்றிய சில செய்திகளை அரபு மொழியிலே பார்க்க இருக்கிறோம். அடிப்படையில் இலங்கையில் இவர் பிறந்து இலங்கையிலேயே அவருடைய பணிகளை அவர் மேற்கொண்டு குறிப்பாக ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டு கால பகுதிகளில் அவர் பிறந்திருந்தாலும் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு காலப்பகுதிகளில் அவர் நீதிமன்றங்களுக்கு பிரவேசித்ததிலிருந்து முஸ்லிம் சமுதாயத்திற்காக வேண்டி அவருடைய இறப்பை அவர் அடைகிற காலம் வரை, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு என்று நினைக்கிறேன், அந்த காலப்பகுதி வரைக்கும் அவருடைய சேவை இலங்கை மக்களுக்காக அவர் ஆற்றி இருக்கிறார். ஒரு முஸ்லிம் குடும்பத்திலே பிறந்து சிறந்த கல்வியை பெற்று சமூகத்துக்கு பயனாற்றிய கண்ணிதரும் விருட்சமாக வளர்ந்த மகான்களில் ஒருவராகத்தான் முகமது காசிம் சித்திலப்பை அவர்கள் பார்க்கப்படுகிறார்கள். இவரை பற்றிய தகவல்களை நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். உலித முகமது காசிம் சையீதி லப்பை ஃபில் ஹாதி அஷர மின் ஷஹ்ரி யூனியோ ஆம அல்ஃபின் வ சமானிமியத்தின் வ சமானியத்தின் வ சலாசீன லில் மீலாத். உலித முகமது காசிம் சையீதி லப்பை, முகமது காசிம் சித்தி லப்பை அவர்கள் பிறந்தார்கள் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினோராம் தேதி பிறந்தார். ஃபி உஸ்ரத்தின் முஸ்லிமத்தின், ஒரு முஸ்லிம் குடும்பத்தில் அவர் பிறந்தார். இஷ்டஹரத் பித்ததையுன், அந்த முஸ்லிம் குடும்பம் பெயர் போயிருந்தது, பிரபலம் அடைந்திருந்தது. பித்ததையுனி, ததையுன் என்கிறது மார்க்கப்பற்று, மார்க்கப்பற்றுக்கு பிரபலமான ஒரு முஸ்லிம் குடும்பத்தில் அவர் பிறந்தார்.
வசகாஃபா, சகாஃபா என்கிறது கலாச்சாரம் அல்லது நுண்ணறிவு. கலாச்சாரத்துக்கு நுண்ணறிவுக்கு பெயர் போன ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் அவர் பிறந்தார். பி மதீனத்தி காந்தி, கண்டி மாநகரத்துல பிறந்திருக்காரு. வயன்தசிபு அஸ்லாஃபு, சலஃப் அது ஜம்மு அஸ்லாஃப், அவருடைய மூதாதையர்கள் அவருடைய வம்சாவளி சென்றடைகிறது. இலல் அரப், அரேபியர்களிடம் சென்றடைகிறது. வயன்தசிபு அஸ்லாஃபுஹு, அவருடைய குடும்பத்தினுடைய மூதாதையர்கள், ஃபோர்ஃபாதர்ஸ், அவருடைய குடும்பத்தின் மூதாதையர்களுடைய வம்சாவளி சென்றடைகிறது இலல் அரப், அரேபியர்களிடத்தில். அல்லதீன இஸ்தகர்ரு ஃபி சாஹிலி தமிழ்நாடு ஃபில் ஹிந்து, இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே குடியமர்ந்தார்களே அத்தகைய அரேபியர்கள். இஸ்தகர்ற என்கிறது செட்டில்மெண்ட் ஆகிறது, செட்டில்மெண்ட் குடியமர்றது. அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அது ஒரு மாநிலம், தமிழ்நாடு மாநிலம், அதனுடைய கரையோர பகுதியில், சாஹில்னால் கரையோர பகுதி. அப்ப இந்தியாவினுடைய தமிழ்நாட்டு கரையோர பகுதிகளில் குடியமர்ந்த அரேபியர்களை நோக்கித்தான் அவருடைய வம்சாவளி சென்றடைகிறது. வக்கான வாலிதுஹு முகமது லப்பை, அவருடைய தந்தை முகமது லப்பை இருந்தார். அவ்வல முஹாமின் முஸ்லிம் மின் ஃபி சீலான், இலங்கையிலே முதலாவது முஸ்லிம் வழக்கறிஞர் முதலாவது முஸ்லிம் வழக்கறிஞராக இலங்கையில அவருடைய தந்தை இருந்திருக்காரு. அப்ப அவ்வல முஹாமின், உங்களோட கிதாபுல முஹாமின் ஒரு யா இருக்கும், அதை வெட்டணும், வெட்டி விட்டு அவ்வல முஹாமின் முஸ்லிமின் ஃபி அஸ்ஸீலான் அல்லது சீலான், அதில் அலிஃப்லாம் போட்டு மழுதலாம், அலிஃப்லாம் இல்லாமல் எழுதலாம், அலிஃப்லாம் இல்லாமல் எழுதுதான் மிச்சம் நல்ல. வகான ஐலான் ரயீச அல் மோர்மான், அதாவது மேமண்ட் முஸ்லிம்களினுடைய தலைவராகவும் அவர் இருந்தார். மேமண்ட் முஸ்லிம்கள் அப்படிங்கிறவங்க இலங்கையில் இருக்கக்கூடிய மூன்று வகையான முஸ்லிம்கள்ல ஒரு பிரிவினர். அதாவது இப்ப நாங்க மூர் முஸ்லீம்னு சொல்லுவோம், நாங்கெல்லாம் மூர். அதே மாதிரி யாவா முஸ்லீம் அப்படி இருக்காங்க. அதே மாதிரி தான் மேமண்ட் முஸ்லிம்கள் அப்படின்னு எல்லாம் இருக்காங்க. கொழும்பு பகுதிகள், வெள்ளவத்து தெஹிவல பகுதிகளில் அவங்க இருக்காங்க. வக்கான ஐதான் ரயீச மேமண்ட் ஃபி ஆமி அல்ஃப் வ சமானுமியா வ சலாசத்தின் வ சலாசீன லில் மீலாத், ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டளவில் மேர்மன் மேமண்ட் முஸ்லிம்களினுடைய தலைவராகவும் அவர் இருந்தார். தஅல்லம முகமது காசிம் கராஅத்தல் குர்ஆன், முகமது காசிம் அவர்கள் அல் குர்ஆன் ஓதுவதை கற்றுக்கொண்டார்கள். வல்லோகத்தல் அரபியா, அதே மாதிரி அரபு மொழியையும் அவர் கற்றுக்கொண்டார். வல்லோகத்த தாமிலியத்தை, இன்னும் தமிழ் மொழியையும் அவர் கற்றுக்கொண்டார். வல்லோகத்தல் இங்கிலீசியத்தை, இன்னும் ஆங்கில மொழியையும் கற்றுக்கொண்டார். தஹ்த ரிஆயத்தி ஷகீகிஹி அல் அக்பர் முகமது லப்பை, முகமது லப்பை என்ற அவருடைய மூத்த உடன் பிறந்த சகோதரனுடைய கண்காணிப்பின் கீழால் இருந்து கொண்டு அவர் வந்து இதையெல்லாம் படிச்சிருக்காரு.
இப்ப இங்க ஒரு சிக்கல் ஒன்று வருகிறது என்னென்றால், வாப்பாட பெயரும் முகமது லப்பை, தன்னுடைய மூத்த சகோதரனுடைய பெயரும் முகமது லப்பைன்னு இருக்குது. வாப்பா அதே பேரை எப்படி மகனுக்கு வைப்பார் என்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது. எனவே அதனால முகமது லப்பையினுடைய இந்த அந்த சித்திலப்பை முகமது காசிம் சித்திலப்பையினுடைய முழுமையான வரலாறை கொஞ்சம் பார்க்கணும். நானாக்கும் அதே பேர் தானா அல்லது வேற பேர்களான்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஒருவேளை வந்து முகமது லப்பையா அல்லது அஹ்மது லப்பையான்னு கொஞ்சம் சரியா கன்ஃபார்ம் பண்ணி கொள்ள வேணும் என்று நான் நினைக்கிறேன். சும்மா தஅல்லம அல் இல்மல் கானூனிய, பிறகு அவர் சட்ட கல்வியை கற்றுக்கொண்டார். வ அஜாத ஃபீஹி, அதிலே அவர் திறன்பட கற்றுக்கொண்டார். அந்த மொழி அந்த சட்டத்தை லோவை வந்து அவர் வந்து திறம்பட கற்றுக்கிறார். வ அஜாத ஃபீஹி மிஸ்லா வாலிதிஹி, அவருடைய வாப்பாவை போல அதை திறம்பட அவர் கற்றுக்காரு. வ அஜாத ஃபீஹி என்று சொல்வதை விடவும் வஜித்தஹத ஃபீஹின்னு வந்திருந்தால் மிச்சம் நல்லா இருந்திருக்கும். அதில் கடுமையான முயற்சி படிச்சிருக்காரு. இல்லாட்டி வ அஜாத ஹூன்னு வரணும் என்றால் அஜாத ஃபீஹின்னு வராது லமீர் என்றால் தஅல்லமல் கானு தஅல்லம அல் இல்மல் கானூனிய வ அஜாதஹு அல்லது வ அத்துகனஹு, அதை இத்துகான் திறன்பட கற்றுக்கொண்டார்னு வர சொல்தான் மிக பொருத்தமானது. பிறகு சொல்றாங்க சும்மா உய்யின முஹாமியன், பிறகு அவர் ஒரு வழக்கறிஞராக சட்டத்தரணியாக நியமிக்கப்பட்டார். ஃபி மஹ்கமத்தி அல் முகாத்தா, மாவட்ட நீதிமன்றத்தில், மஹ்கம நீதிமன்றம், அல் முகாத்தா மாவட்ட நீதிமன்றத்தில் அவர் வழக்கறிஞராக நியமிக்கப்பட்டார். லிகண்டி, கண்டி மாவட்ட நீதிமன்றத்தில். ஃபி ஆமி அல்ஃப் வசமானி மியா வஸ்னைனி வசித்தீன லில் மிலத், ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டளவுல அவர் நியமிக்கப்படுறார். சும்ம ஃபில் மஹ்கமத்தில் உலிய ஃபி ஆமி அல்ஃபின் வசமானி மியத்தின் வ அர்பஅத்தின் வசித்தீன லில் மிலத், பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்தில் அல்லது உயர் நீதிமன்றத்தில் அவர் வழக்கறிஞராக நியமிக்கப்படுறார். வஃபீதாலிக்க ஜமானி, அந்த காலத்தில் அஹதல் முஸ்லிமூன எத்தஅசருன, முஸ்லிம்கள் மாற்றத்துக்கு உள்ளாகி இருந்தார்கள். பில் ஃபிக்ரத்தில் கர்பியத்தி, மேற்கத்திய சிந்தனையின் மூலமான தாக்கத்துக்கு முஸ்லிம்கள் ஆளாக தொடங்கி கொண்டிருந்தனர். கைர அன்ன முஹம்மது காசிம், என்றாலும் இந்த முகமது காசிம் என்கிற அறிஞர் சித்திரபி அவங்க ஷார அவர் உணர்ந்தார். பி ஹுத்தூரத்தி மா, ஒன்றினுடைய அபாயத்தை அவர் உணர்ந்தார். தவுது பிஹி அல் ஃபிக்ரத்துல் கர்பியத்து, அதாவது மேற்கத்திய சிந்தனை கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த அபாயத்தை அவர் உணர்ந்தார். இலல் உம்மத்தில் இஸ்லாமியத்தி மினல் முசீபாத், அதாவது இந்த இஸ்லாமிய சமூகத்தை என்னென்ன சோதனைகளுக்கு, முசீபாத்னா சோதனைகள், என்னென்ன சோதனைகளுக்கு முஸ்லிம் சமூகத்தை கொண்டு போய் சேர்க்கும் என்கிற அந்த அபாயங்களை எல்லாம் முகமது காசிம் உணர்றாரு. ஃப அல்கா மிஹினத்தஹு அல் கானூனியத்தை, பிறகு அவருடைய சட்ட தொழிலை, அதாவது அவருடைய வழக்கறிஞர் தொழிலை வந்து தூக்கி எறிஞ்சாரு. அல்கானால் போட்டார் என்ற அர்த்தம் வந்து கைவிடுறது. அது அவங்க அல்கான்னு சொல்ல விடாம அல்லது வந்து அல்கா அப்படி இல்லைன்னு சொன்னால் தரக்க அப்படின்னு போட்டு தான் நல்லா இருந்திருக்கும். தரக்க தான் மிச்சம் பொருத்தம். எனவே ஃபதரக்க மிஹ்னத்தஹுல் கானூனியா, அவருடைய சட்ட தொழிலை வந்து லோ லோயராக இருந்த அந்த பதவியை அவர் கைவிடுறாரு. ஒ மன்சிபஹு, அதே மாதிரி அவருடைய பதவியையும் கைவிடுறாரு. க உதுவின் ஃபி மஜ்லிசி பலதியத்தி கண்டி, கண்டி பிரதேச சபையினுடைய உறுப்பினர் பதவியாக அவர் இருந்திருக்காரு. அதாவது கண்டி மாநகரத்தினுடைய பிரதேச சபை, ம மஜ்லிசுல் பலதியங்கிறது முனிசிபல் கவுன்சில் மாதிரியானதுகளுக்கும் சொல்லலாம், மாநகர சபைக்கும் சொல்லலாம். அப்ப கண்டி மாநகர சபையில் அவர் உறுப்பினராக இருந்திருக்காரு. அந்த பதவியையும் அவர் கைவிட்டிருக்கிறாரு. அன்ஃபக்க ஜுஹுதஹு, அவருடைய முழு முயற்சியும் அவர் செலவழித்தார். லி மஸ்லஹத்தில் உம்மா, இந்த உம்மத்தினுடைய நலவுக்காக, இந்த சமூகத்தினுடைய இலங்கை முஸ்லிம் சமூகத்தினுடைய நலவுக்காக அவருடைய முழு முயற்சியையும் அவர் செலவு செய்தார். ஆஜிலன் வ ஆஜிலன், அதாவது இந்த ஆஜிலன் வ ஆஜிலன் என்கிறது ஆஹ் அதாவது இந்த உலக மறு உலக நலவுகளுக்காக, இந்த உலக மறு உலக அவசர மற்றும் தாமதமான, அதானே ஆஜிலன் வ ஆஜிலன்ங்கிறது. அப்ப இந்த உலகத்து மறு உலகத்து நலவுகளுக்காக முழுமையாக அவருடைய நேரத்தை அவருடைய அந்த முயற்சிகளை வந்து அவர் செலவிட்டிருக்காரு. வஅரஃப சையீதி லப்பை, இப்ப இந்த அறிஞர் சித்திரப்ப அவங்க வந்து அறிகிறாங்க ஹாஜத்தல் முஸ்லிமீன, முஸ்லிம்களுடைய தேவையை அறிகிறாரு. வக்த இது அந்த நேரத்துல முஸ்லிம்களுக்கு இந்த தேவையை அணி அறிகிறாரு. எதன் பாலான தேவை? இலாமன் யகூதுஹும், அவர்களை வழிநடாத்துகின்ற ஒருவருடைய தேவையை அவர் உணர்கிறார். காத யகூது கியாதத்தின் அர்த்தம் வழிநடாத்துறது. நஹ்வ தகத்தும், முன்னேற்றத்தை நோக்கி அவருடைய வழிநடாத்துவது, முன்னேற்றம் தக்கத்தும் தான். அப்ப நஹ்வ தக்கத்தும் முன்னேற்றத்தை நோக்கி. ஃபில் மஜாலி சகாஃபி, கலாச்சாரத்துறையில், வத்தீனி சமயத்துறையில், வலிசாதி பொருளாதாரத்துறையில், சியாசி அரசியல் துறையில். அப்ப கலாச்சார சமய பொருளாதார அரசியல் துறைகளிலே எல்லாம் முன்னேற்றத்தை நோக்கி இந்த முஸ்லிம் உம்மாவை வழிநடாத்துகிற ஒருவருடைய தேவையை அறிஞர் சித்திரப்ப அறிகிறார். ஃபலம் யஜித் புத்தன், அவர் கட்டாயம் என்று கருதினார். அன் யதஹம்மல நஃப்ஸஹு அன் யதஹம்மல நஃப்ஸுஹு ஹாதிஹில் மஸ்ஊலியத்தை, அவராகவே இந்த பொறுப்பை சுமந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த கட்டாயப்பாட்டை அவர் உணர்கிறார். இந்த லம் யஜித் புத்தன் அப்படின்னு சொல்றது ஆஹ் அது அவருக்கு கட்டாயம். லா புத்த அன் யதஹம்மல நஃப்ஸுஹு ஹாதிஹில் மஸ்ஊலியா, இந்த பொறுப்பை தானே சுமந்து கொள்ளணும் என்கிற கட்டாயப்பாட்டை அவர் அறிகிறார். வத்தஹத மின் மஸ்கத்தி ரசிஹி ஃபீ கண்டி, கண்டியில இருக்கக்கூடிய அவருடைய பிறந்த இடம் மஸ்கத்து ரஸ்ன தாயகம், அவருடைய தாயகத்தை அவர் எடுத்துக்கொண்டாரு. ஃபி கண்டி மைதான லிதஅவத்திஹில் இஸ்லாஹிய, அவருடைய சீர்திருத்த ஆஹ் சீர்திருத்த அழைப்பு பணிக்கான ஒரு களமாக அவருடைய தாயகமாகிய கண்டி மாநகரத்தை எடுத்துக்கிறாரு. வத்தலக்கா, ஆஹ் அதுக்கு பிறகு பாருங்க, வத்தலக்கல் ஹிப்ரத், அனுபவத்தை அவர் எடுத்துக்கிறார். தலக்கான்னு எடுக்கிறது, அல் ஹிப்ரான் அனுபவம். வத்தஷ்ஜிய, அதே மாதிரி அவருடைய அந்த ஒரு உந்து சக்தி, எம்பேரேஷன் வாழ இம்பேரேஷன் மின் அராபி பாஷா அல் மிஸ்ர், எகிப்து நாட்டை சேர்ந்த அரபி பாஷாவிடமிருந்து அவருடைய துணிச்சலை வீரத்தை எடுத்துக்கிறாரு. ஃபசார யுல்கி அத்துருச வல் ஹுதப, இதனால் அவர் வந்து மாறினார். ஃபசாரனா சாரனா மாறுறது, யுல்கி துருஸ் பாடங்களை நிகழ்த்த தொடங்கினாரு. வல் ஹுதப், ஹுத்துபத்து ஹுத்தப்ன்றது பேருரைகள், அதாவது உரை நிகழ்த்திருவாங்களே அதான் ஹத்தப யஹ்துபு ஹுத்துபா, ஹுத்துபா தான் ஹுதப். பைனல் முஸ்லிமீன, முஸ்லிம்களுக்கு மத்தியில பிரசங்கங்களை நிகழ்த்த தொடங்கினாரு. பி தரீக்கத்தின் சகலன, இலேசான விதத்துல மக்கள் புரியும் விதமாக பிரசங்கங்களை பாடங்களை நிகழ்த்த தொடங்கினாரு. லி அன்ன மூலமஹும், ஏனென்றால் அந்த நேரத்துல வாழ்ந்த அதிகமான முஸ்லீம்கள், பெரும்பான்மையான முஸ்லீம்கள், என்ன மூலமல் முஸ்லிமீன கானு, பெரும்பான்மையான முஸ்லீம்கள் இருந்தாங்க. கைர முசக்கஃபின் என்றால் கற்க, அதாவது எழுத்தறிவு இல்லாதவர்களாக, அதாவது படிக்காதவர்களாக, கைர முசக்கஃப் என்றால் அந்த பாமரர்களாகத்தான் இருந்திருக்காங்க. வயுத்தபர் முகமது காசிம் சித்திரபை, முகமது காசிம் சித்திரபை கருதப்படுறாரு. முஃபக்கிரன் இஸ்லாமியன், ஒரு இஸ்லாமிய சிந்தனையாளராக கருதப்படுகிறார். மின் ரூவாதில் இஸ்லாஹி அல் இஸ்லாமி ஃபி ஸ்ரீலங்கா, இலங்கையில இஸ்லாமிய சீர்திருத்தத்தினுடைய முன்னோடிகளில் நின்றும் ஒரு இஸ்லாமிய சிந்தனையாளராக கருதப்படுகிறார். அப்ப ராயிதுன் ஜமு ரூவாத் என்றால் முன்னோடி, ரூவாதுல் இஸ்லாம் என்றால் சீர்திருத்தவாதிகளுடைய முன்னோடியாக அவர் இருந்திருக்காரு. ஃபி ஸ்ரீலங்கா அல்லதீன லஹரு, அவங்க தோன்றினாங்க. அல்லதீன எத்தகைய அந்த இஸ் அதாவது சீர்திருத்த முன்னோடிகள் என்றால் லஹரு அவர்கள் தோன்றினார்களே. ஃபி மத்லஇ அல் கருண் அத்தாசிய அஷரலி அல் மீலாதி, அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய ஆரம்பத்தில் தோன்றிய, மத்துலனால் துவக்கம் ஆரம்பம், பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய துவக்க காலப்பகுதிகளில் தோன்றிய, இலங்கையில தோன்றிய அந்த இஸ்லாமிய சீர்திருத்தவாதிகளினுடைய முன்னோடிகளில் ஒருவராக அவர் பார்க்கப்படுறார். அதுக்கு பிறகு சொல்றாங்க, வபில் இலாஃபத்தி இலதாலிக்கு, அத்தோடு சேர்த்து காண அவர் இருந்தார் சஹ சஹஃபியன், ஒரு இதழியல் ஆசிரியராக, ஒரு ஜேர்னலிஸ்டாக இருந்திருக்காரு. வ காத்திபின் ஒரு எழுத்தாளராக இருந்திருக்காரு. வ அதீபன் ஒரு இலக்கியவாதியாக இருந்திருக்காரு. வ லொகவியன் ஒரு மொழியாற்றல் உள்ளவராக இருந்திருக்காரு. ஃபாஸ்தர சஹீஃபத்த முஸ்லிம் நேசன், முஸ்லிம் நேசன் என்கிற பத்திரிகை அவர் வந்து பிரசுரிக்கிறாரு, வெளியிடுறாரு. பில் லோகத்தில் அரபியத்தி தமிழ் என்றால் அரபு தமிழ் மொழியில். அலா நம்தி மஜல்லத்தி அல் உருவத்தில் உஸ்கா, அல் உருவத்துல் உஸ்கா பலமான கயிறு என்கிற சஞ்சிகையினுடைய அந்த ஸ்டைல்ல அந்த வடிவத்துல செய்கிறார். அலா நம்தின்றால் அதன் அது அதே போக்குல அதே பாணியில. அல்லத்தி அந்த உருவத்துல் உஸ்கா என்கிற அந்த அந்த மெகசின், அதாவது பலமான கயிறு என்கிற அந்த மெகசின் வந்து எத்தகையது என்றால் அஸ்தரஹல் இமாம் முகமது அப்தா, முகமது அப்தா என்கிற எகிப்து நாட்டு அறிஞர் பிரசுரித்த அந்த அல் உருவத்துல் உஸ்கா என்கிற சஞ்சிகைக்கு ஈக்குவலான ஒரு சஞ்சிகையாகத்தான் முஸ்லிம் நேஷன் இருந்திருக்கு. வலம் யக்தஃபி பிதாலிக்க ஃபகத், அத்தோடு மாத்திரம் அவர் போதுமாக்கி கொள்ளவில்லை, அத்தோடு மாத்திரம் அவர் நிறுத்தி கொள்ளவில்லை.
இக்தஃபா பிதாலிக்க அதை கொண்டு போதுமாக்கி கொண்டான். அப்ப லம் வரும் பொழுது இல்லை. வலம் எக்தஃபி பிதாலிக்க ஃபகத் அத்தோடு மாத்திரம் நிறுத்தி கொள்ளவில்லை. ஃபஜித்தஹத் அவர் முயற்சித்தார். ஃபி தஅசிஸில் மதாரிஸில் முஸ்லிமீன முஸ்லிம்களுக்கான பாடசாலைகளை ஸ்தாபிக்கிற விஷயத்துல அவர் கூடுதலான முயற்சி பண்ணியிருக்காரு. ஃபி அன்ஹா இல் ஜசீரத்தில் அரபி, ஃபி அன்ஹா இல் ஜசீர் என்றால் தீவு முழுவதும், இலங்கை தீவு முழுவதும். ஃப மதரசத்து ஜாஹிரா ஃபி கொழும்பு, கொழும்புல இருக்கக்கூடிய ஜாஹிரா ஸ்கூல் வந்து கானத் அது இருந்தது. மின் இன்ஜாசாத்திஹில் வாஃபிரா அவருடைய அவருடைய அதாவது மின் இன்ஜாசாத்திஹில் வாஃபிரா அவருடைய நிரப்பமான சாதனை, அவருடைய நிரப்பமான சா பூரணமான அவருடைய சாதனைகளில் ஒன்றாக இருந்துச்சு. வஃபி வஃபி அல் ஹாமிஸ் மின் ஷஹரி ஃபெப்ராயிர் ஆம அல்ஃபின் வசமானிமியத்தின் வசமானியத்தின் வதிஸ்ஈன் அலில் மீலாத் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி இன்தகல முகமது காசிம் சித்திரப்ப இலா ரஹ்மத்தில்லாஹி தாலா அல்லாஹினுடைய அருளை நோக்கி முகமது காசிம் நகர்ந்தார் அப்படின்னு இருக்குது. அப்படின்னால் இறைபதம் அடைந்தான். இறைபதம் அடைகிறன்றது மரணிக்கிறதுக்கு சொல்லக்கூடிய சொல். இன்தகல இலா ரஹ்மத்தில்லாண்டால் ஐ தூஃபிய மாத்த. வல் உம்மத்துல் இஸ்லாமியத்து ஸ்ரீலங்கியா இலங்கை முஸ்லிம் சமூகம் வந்து தஷ்குரு ஹு அவருக்கு நன்றி கூறுகிறது. அலா ஹிதுமாத்திஹில் பாரிச வெளிப்படையான அவருடைய இந்த சேவைகளுக்காக. மா ப மாதாம தத்குருஹு அவரை நினைவு கூறும் காலமெல்லாம், அவரை இந்த இஸ்லாமிய சமூகம் நினைவு கூறும் காலமெல்லாம் அவருடைய சேவைக்காக அவருக்கு நன்றி கூறிக்கொண்டேதான் இருக்கிறது. ரஹிமஹுல்லாஹு தாலா அல்லாஹ் அவர்களுக்கு அருள் பாலிப்பானாகன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இதுல அரும்பத சொற்கள் இருக்குது. ரிஆயத்துன் கண்காணிப்பு, அல் மஹ்கமத்துல் உல்யா உச்ச நீதிமன்றம், பலதியத்து கெண்டி கெண்டி மாநகர சபை, அல் ஹிப்ரா அனுபவம், மத்ல உல் கர்ண்டால் நூற்றாண்டின் துவக்கம், அலா நம்தி அதே வடிவத்தில் அதே பாணியில், அல் இல்முல் கானூனி சட்டக்கல்வி, மஹ்கமத்துல் முகாத்த மாவட்ட நீதிமன்றம், மஸ்கத்து ரசியின் அவரது பிறப்பிடம் தாயகம், ரூவாது என்றால் ராயிதுஞ்சமோ ரூவாது முன்னோடிகள், வபில் இலாஃபத் இலாதாலிக் என்றால் அத்தோடு சேர்த்து அதனோடு சேர்த்து அந்த மாதிரி அர்த்தம். உளித ஆறுமுக நாவலம் ஃபிசாமின அஷர மின் ஷஹரி டிசம்பர் ஆம அல்ஃபின் வ சமானிமியத்தின் வசனைன் வ இஷ்ரீன் லில் மீலாத் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் திகதி ஆறுமுக நாவலர் பிறக்கிறார். ஃபி உஸ்ரத்தின் சைஃபியத்தின் ஒரு சைவ குடும்பத்தில் பிறக்கிறார். ஹுந்தூசியத்தின் ஒரு இந்து சைவ குடும்பத்தில் அவர் பிறக்கிறார். தன்தமி இலா தபக்கத்தி வேளாளர், வேளாளர் வர்க்கத்தை சார்ந்த, இந்த தன்மி இலாண்டால் சார்ந்த, தன்தமி இன்தமா என்தமிங்கிறது வந்து சார்ந்த, வேளாளர் வர்க்கத்தை சார்ந்த இந்து சைவ குடும்பத்தில் அவர் பிறக்கிறார். வக்கான மன்சிலுஹு அவருடைய வீடு இருந்தது ஃபி பல்தத்தி நல்லூர், ஃபி ஷிபிஹி ஜசீரத்தி ஜஃப்னா, ஜஃப்னா தீபகற்பம், ஜஃப்னா தீபகற்பத்தில் அல்லது ஜஃப்னாங்கிறது வந்து யாழ்ப்பாணம், யாழ்ப்பாண வளைகுடா, யாழ்ப்பாண குடா அல்லது யாழ்ப்பாண தீபகற்பத்திலே நல்லூர் எனும் ஊரில் தான் அவருடைய வீடு இருந்தது. வதரச ஆறுமுகம் அல்லொகத்தல் ஹிந்தியத்தஸ் சனஸ்கிருதிய, அதாவது ஆறுமுக நாவலர் கற்றுக்கொண்டார் அல்லொகத்தல் ஹிந்திய இந்தி பாசையை, என்ன இந்தி பாசையை கற்றுக்கொண்டால் அஸ் சனஸ்கர்த்தியா என்ற சமஸ்கிருத இந்து பாசையை அவர் கற்றுக்கொண்டார். வகவாயித லொகத்தி தாமிலியத்தி, தமிழ் மொழியினுடைய சட்டங்களையும் அவர் கற்றுக்கொண்டார். தஹ்தரியாயத்தி உஸ்தாத் முத்தஹசிஸ், ஒரு துறை சார்ந்த பேராசிரியருடைய கண்காணிப்பின் கீழால் இருந்து கொண்டு கற்றுக்கொண்டார். யுசம்மா பண்டிதர், அவருக்கு பண்டிதர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு ஆஹ் ஒரு விசேட பேராசிரியர் இடத்துல கற்றிருக்கிறார். சும்மா தஅல்லம லொகத்தல் இங்கிலீசியத்து, பிறகு ஆங்கில மொழியை அவர் கற்றுக்கொண்டார். ஃபி மதரசத்தின் மசீஹியத்தின் தபிஷீரியத்தின், ஒரு கிறிஸ்தவ மிஷினரி பாடசாலை ஒன்றிலே கற்றுக்கொண்டார். மதரசா என்றது பாடசாலை, மசீஹி என்ற கிறிஸ்தவ பாடசாலை, தபிஷீரி என்றால் அதாவது மிஷனரி. பஅத திராசத்திஹி, அவருடைய படிப்புக்கு அடுத்த பாடு, அதாவது அவர் கற்று முடித்ததன் பிற்பாடு, அவரது கல் அவர் கல்வியை அவர் தொடர்ந்ததுக்கு பிறகு உய்யின அவர் நியமிக்கப்பட்டார். ஃபி குல்லியத்தி ஜெஃப்னா அல் மர்கசியா முஅல்லிமன், யாழ்ப்பாண மத்திய கல்லூரியில், யாழ்ப்பாணத்தின் மத்திய கல்லூரியில் ஒரு ஆசிரியராக நியமிக்கப்பட்டார். லிதஅலீமி லொகத்தில் இங்கிலீசியத்தி வத்தாமிலியா, ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளை போதிப்பதற்கு ஒரு போதனா ஆசிரியராக நியமிக்கப்படுறார். வஃபி தில்கல் ஃபத்ரத்தி, அந்த கால பகுதியிலே இஸ்தஹ்தமஹு முதீருல் மதரசத்தி தபிஷிரியா, இஸ்தஹ்தமஹு அவரை பயன்படுத்தி கொண்டார் முதீருல் மதரசா தபிஷிரியா, அந்த மிஷனரியினுடைய அதிபர், அந்த கிறிஸ்தவ மிஷனரியினுடைய அதிபர் பயன்படுத்தி கொண்டார். அவர் பேர் வந்து பீட்டர் சொல்ற, அவர் பேர் பீட்டர். ஆஹ் பீட்டர் வந்து சயப்பிரகாஷ். அப்ப பீட்டர், சாரி மன்னிக்கவும், பீட்டர் அதை வாசிக்கணும் வந்து கொஞ்சம் சிக்கல் ஒன்று இருக்கு அதுல வாசிக்கிறதுல. அதுல இருக்கு வந்து பெர்சிஃபால் அப்படின்னு சொல்லி. அப்ப பீட்டர் பெர்சிஃபால் அவங்க வந்து ஆஹ் அவரை பயன்படுத்தி கொண்டாங்க. இல் முசாஅதத்தி ஃபி தர்ஜமத்தி அல் கிதாப் அல் முக்கதஸ், புனித நூலை மொழியாக்கம் செய்கின்ற விடயத்தில் உதவிக்காக. புனித நூலுங்கிறது பைபிள். அப்ப புனித நூலை வந்து மொழியாக்கம் செய்கிறதுக்கு ஹெல்ப்புக்கும் உதவிக்கு ஆஹ் இந்த பீட்டர் என்கிற அந்த அதிபர் வந்து அவரை பயன்படுத்திக்கிறாரு. வகைரிஹா, இதே மாதிரி ஏனைய நூல்கள் மின் மினல் அதபில் மசீஹி, கிறிஸ்தவ இலக்கிய நூல்கள்ல இருக்கக்கூடிய ஏனைய நூல்களை மொழியாக்கம் செய்வதற்கு இவரை உதவிக்கு பயன்படுத்தி கொண்டார்.
வ அன்ஃபக ஆறுமுக நாவலர் ஹிலால தாலிக்க ஹிலால தில்கல் ஃபத்ரா, அந்த காலப்பகுதியின் பொழுது ஆறுமுக நாவலர் ஆஹ் செலவிட்டார். அஃப்காரஹு, அவருடைய சிந்தனைகளை செலவிட்டார். அஃப்கார்ங்கிறது ஃபிக்ருஞ்சம் அஃப்கார். லியசூக அல் ஹுந்தூசியத்து, சாக யசூகு அப்படிங்கிறது வார்த்தெடுப்பது, வார்த்தெடுக்கிறேன்னா உருவாக்குறது. லியசூக அல் ஹுந்தூசியத் அல் ஹதீசா, நவீன இந்துத்துவ கொள்கையை வந் நவீன இந்து கொள்கையை வந்து வார்த்தெடுப்பதற்கு அவர் சிந்தனைகளை செலவிட்டார். தஹ்த தஅசீரி அஸ்ஸகாஃபத்தில் கர்பியத்தி, மேற்கத்திய கலாச்சாரத்தின் தாக்கத்தின் கீழால். வல் கியமில் மசீஹிய, கிறிஸ்தவ கிறிஸ்தவ அறநெறிகளுக்கு அல்லது விழுமியங்களுக்கு கீழால். வசஆ ஃபி நஷ்ரி அல் அதீத் மினல் மஹ்தூதாத், பல கையெழுத்து பிரதிகள், அதாவது மஹ்தூத்தன கையெழுத்து பிரதிகள், அதீத்னா பல, அப்ப பல கையெழுத்து பிரதி பிரதிகளை வந்து வெளியிடுகின்ற விடயத்தில், ஃபி நஷிர், நஷர என்சுன்னா வெளியிடுறது, பல கையெழுத்து பிரதிகளை வெளியிடுகிற விடயத்தில் அவர் முயற்சித்தார். சஆண்டா முயற்சிக்கிறது. ஃபி வரக்கத்தின் நகில், அதாவது பனையோலைகளில் இருந்த கையெழுத்து பிரதிகள். வரக்கத்து நகிலுங்கிறது என்ன? பண ஓலைகள். பண ஓலைகள்ல இருந்த கையெழுத்து பிரதிகளை எல்லாம் வெளியிடுற விஷயத்துல அவர் வந்து முயற்சி முயற்சி செஞ்சிருக்காரு. ஆஹ் அப்ப ஃபி வரக்கத்தின் நகில் அஸ்லியா, அடி எனது அடிப்படை ஓலைச்சுவடிகளாக இருந்த பனை ஓலைச்சுவடிகள்ல இருந்த கையெழுத்து பிரதிகள். ஏ இதெல்லாம் செஞ்சார்னா திஃபா அன் அனி சைஃபியத்தில் ஹுந்தூசியத்தி, இந்து சைவ கொள்கையை பாதுகாப்பதற்காக வேண்டி. திஃபா என்கிறது பாதுகாக்கிறது, தாஃப யுதாஃபி முதாஃபஅத்தன் வ திஃபா அன் மஸ்தர் அது. வமின் முஹாவலாத்திஹி, அவரது முயற்சிகளில் உள்ளதுதான் அல் ஜெரி அன துணிகரமான, துணிகரமான அவரது முயற்சிகள், துணிச்சலான அவரது முயற்சிகளில் என்றும் உள்ளதுதான். ஃபி பினா இல் முஜித்தம இல் ஹுந்தூசி, இந்து சமூகத்தை கட்டியெழுப்புவதில் அவருக்கு இருந்த துணிச்சலான முயற்சிகள் என்றும் உள்ளதுதான். தசீசுஹு, அவர் ஸ்தாபித்த விஷயம். லில் மதரசா, ஒரு பாடசாலையை அல்லத்தி இது என்றால் கானத்து சம்மா, அந்த பாடசாலைக்கு பெயர் வைக்கப்பட்டு இருந்தது சைவ பிரகாஷ் வித்யாலயம். சைவ சைவ பிரகாஷ் வித்யாலயம் என்று அழைக்கப்படக்கூடிய பாடசாலை அவர் ஸ்தாபித்தது இந்து சமூகத்தை கட்டியெழுப்புவதில் அவருடைய துணிச்சலான முயற்சிகளில் என்றும் உள்ளது. வலம் தத்தபி ஹாதிஹில் மதரசத்து, இந்த பாடசாலை பின்பற்றவில்லை. நிலாம தலீமி தமிழ் அத்தக்லிதி, தமிழ் சம்பிரதாய கல்வி ஒழுங்கு, நிலாமுத்தரிம்னால் கல்வி ஒழுங்கு முறைமை. அத்தாமின தமிழ், அத்தக்லீதி அல்ல தாமிலின்னு ஒரு யா ஒன்று வர வேணும். அப்ப நிலாமு நிலாம தலீமி தாமிலி தக்லீதி, சம்பிரதாய தமிழ் கல்வி முறைமையை இந்த பாடசாலை பின்பற்றவில்லை. வஅந்தஜ ஹாதன் நிலாமுல் மதரசையுல் ஜதீது, இந்த புதிய கல்வி ஒழுங்கு உருவாக்கியது அல் அதீத மினத்துள்ள பல மாணவர்களை உருவாக்கியது. அல்லதீன லதைஹிம் அவரிடத்தில் காணப்பட்டது, இத்தகைய மாணவர்களை என்றால் அவர்களிடத்திலே காணப்பட்டது ஃபஹ்முன் வாதைஹுன் தெளிவான விளக்கம் அவர்களிடம் காணப்பட்டது. லிதீனிஹிம் அவருடைய மார்க்கத்தை பற்றி, துக்குஸ் அவருடைய சம்பிரதாயங்களை பற்றி தெளிவான புரிதல் அவர்களிடத்தில் இருக்கும். எத்தகைய மாணவர்கள் பலரை அது உருவாக்கியது. வமாசாலு காதிரீன அலல் அமல், அவங்களுக்கு தொழில் செய்வதற்கு ஆற்றல் இருந்தது அல்லது செயற்படுவதற்கு ஆற்றல் இருந்தது. ஃபி ஆலமின் முவஜ்ஜஹின் நஹ்வல் கர்பி, மேற்கத்திய கலாச்சாரத்தை நோக்கிய மேற்க மேற்கத்தியர்களை நோக்கிய அதாவது மேற்கோ மேற்கத்தியர்களை நோக்கி வழிகாட்டப்பட்ட உலகில், ஃபி ஆலமினர் ஒரு உலகில், முவஜ்ஜஹினால் திசை திருப்பப்பட்ட, நஹ்வல் கர்பின மேற்கத்தியர்களை நோக்கி திசை திருப்பப்பட்ட உலகில் தைரியமாக செயற்படுவதற்கு ஆற்றல் உள்ளவர்களாக அவர்கள் இருந்தனர். وتوفي ஆறுமுகம் ஃபில் ஹாமிசி மின் ஷஹ்ரி டிசம்பர் ஆம அல்ஃபின் وثمانمائة وتسعة وسبعين للميلاد. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது டிசம்பர் அஞ்சாம் திகதி ஆறுமுக நாவலர் இறந்தார். வகான உமுருஹு அவருடைய வயது இருந்தது சித்தன் வஹம்சீன சனத்தன், அதாவது ஐம்பத்தி ஆறு வயதாக அவரது வயது இருந்தது. அறிஞர்கள் பகுதிக்கு வாங்க. உஸ்ரா சைஃபியா சைவ குடும்பம். நான் அன்றைக்கு தான் சொல்ல காண்றேன். இப்ப சைஃபியாண்டு பொதுவாக நமக்கு தெரியும் சைஃப்னால் வால்னு சொல்லி, ஆனா இங்க உஸ்ரா சைஃபியா சைவ குடும்பம்னு கொடுத்துருக்காங்க. பொதுவா உஸ்ரத்துன் என்னது ஹுந்துசியா அல்லது உஸ்ரத்துன் ஹுந்துகியா அப்படிங்கிறது தான் என்னது பொதுவா இந்து குடும்பங்களுக்கு சொல்றது. நல்லூர் எழுதியிருக்கிறத பாருங்க. மதரசா மசீஹிய தபிஷியன்னு கிறிஸ்தவ மிஷினரி பாடசாலை. சைவ பிரகாஷ், அது சைவ சைவ பிரகாசன்னு சொல்றது அவங்களோட ஒரு பாடசாலையிற பெயர் இல்லையா. வரக்கத்து நகர் அஸ்லின்றது பழங்காலத்து பனை பனையோடுகளுக்கு அல்லது பனை ஏடுகளுக்கு சொல்றது, அல்லது ஓலை பனை ஓலை சுவடுகள்னு சொல்லுவாங்க. வேளாளர் அதை எழுதிக்கிறத பாருங்க. அது மாதிரி பண்டிதர் எழுதிக்கிறத பாருங்க. லி யசூக உருவாக்குவதற்கு என்ன சாக யசு, உங்களோட கிதாபுல எஸ்சி கொண்டு இருக்குது, அது சாக யசூ சௌகன் அல்லது சியாகத்தன்னு மஸ்தர் வரும். மஹ்தூதல் கையெழுத்து பிரதிகள், துக்கூசங்கிறது சமய சடங்குகள் சம்பிரதாயங்களுக்கு சொல்றது. அப்ப இந்த பகுதிகளோட நம்ம இன்ஷா அல்லாஹ் ஆறுமுக நாவலர் என்கிற அந்த பகுதியை முடிச்சு கொள்ளலாம். ஹைர் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஷுக்ரான்.